Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இப்போ நடக்க போகிற மண்டே நைட்டால் ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன் இருக்க போது அதுக்கான ஹிண்டிங்கை டபிள்யூ சொல்லியிருக்கிறாங்க. ராக் ரிட்டன் ஆகிறத ட்ரிபிள் ஹெச்சே சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய Wrestling செய்திகளை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற Wrestling செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். விடிஞ்சா RAW Netflix நீங்கள் ரெசல்மேனியாவை எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பீங்களோ அந்த மாதிரி மண்டே நைட்டாக நெட்ஃப்ளிக்ஸு போகிறத எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்காத ரிட்டர்ன்ஸும் இருக்குமா. அந்த வகையில் ப்ரொமோஷன் வீடியோவை Raw வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நெட்ஃப்ளிக்ஸ் அண்ட் WWE இணைந்து அந்த பாருங்களேன் அந்த வான வேடிக்கை இருக்குல்ல அதில் காட்டுற மாதிரி, அண்ட் ஒரு பக்கம் ரோமன் ரெயின்ஸோடைய லோகோ, ஸோ Roman Reigns இருக்கிறாரு அப்படிங்கிறத காட்டுது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளையோடது இந்த லோகோ ரியா ரிப்ளையோடது, ஸோ ரியா ரிப்ளை இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது ஒரு லோகோவை காட்டுறாங்க. இது ஈட்டுனா இது நம்ம ஜே ஊசோவை குறிக்குது. ஸோ அடுத்தது இன்னொரு லோகோவை காட்டுறாங்க. இந்த logo John Cena forever, so John Cena இருக்கிறாரு அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தது இன்னொரு லோகோ காட்டுறாங்க. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லாதது. இந்த லோகோ எங்கேயா பார்த்துருக்கீங்களா? எஸ், இது நம்ம ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆக்சனுடைய லோகோ. அஃபீஷியலி ராவோடைய ப்ரிவ்யூ ப்ரோமோ, அதாவது ரால யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த ஷோவில் இருக்கிறவங்களுடைய லோகோவை காட்டினாங்க. இப்போது ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆக்சனுடைய லோகோவை டபிள்யூ அஃபிஷியலாக காட்டியிருக்கிறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்ராக்கு ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆக்சன் வர்றது கிட்டத்தட்ட 99% உறுதியாயிட்டு Stone Cold Steve Austin maybe இந்த வருடம் ரெசல்மேனியாவில் அவருடைய ஃபைனல் மேட்சை கூட விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ரெசல்மேனியா 40லேயே பார்த்தீங்கன்னா மோதுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது, பட் ஆனால் தள்ளி போயிட்டு இந்த வருடம் மேபி அவருடைய கடைசி மேட்சாக ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆக்சன் விளையாட வாய்ப்பு இருக்குது. அதுக்கான ஹிண்டிங் கூட கொடுக்கலாம். அண்ட் காய்ஸ், எனக்கு இன்னொரு செய்தி என்ன கிடச்சிருக்குன்னா, நம்ம ஹல்க் ஹோகன், இதை பற்றி நான் காலையிலேயே நம்ம சேனலில் சொல்லியிருப்பேன். ஹல்க் ஹோகன் இருக்கார்ல, அவரை கூட டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த ராவுடைய நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரிவியூவில் கூட்டிகிட்டு வந்து ஒரு மூமெண்டம் கிரியேட் பண்ணலாம். ஸோ அதனால் ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆக்சின் வர்றது போல் ஹல்க் ஹோகனும் டபிள்யூக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் இருக்குது. நடக்குதா அப்படிங்கிறத நாளை காலைல பார்க்கலாம். ஸோ அடுத்தது தி ராக்கோட ரிட்டர்ன். Wrestling ஃபேன்ஸ் நிறைய பேர் எதிர்பார்க்குறது என்னதுன்னா, தி ராக் வந்து எப்படியாவது வந்துடணும், இந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஷோவில் எப்படியாவது நம்ம ராக்கை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல ஃபேன்ஸ் வந்து அவளுடன் காத்துட்ருக்குறாங்க. நான் ஆல்ரெடி சொன்னது தான், ராக்குக்கும் நெட்ஃப்ளிக்ஸுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. டபிள்யூபிள்யூடைய ஒன் ஆஃப் the partner வர ராக்கு, அவர் அந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஷோவில் இருக்க வைப்பார், கண்டிப்பாக ராக் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போது ராக் வர்றது கிட்டத்தட்ட 100% உறுதியாயிருச்சான். அதுலேயும் நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காரு தன்னுடைய சோசியல் மீடியாவில் த ராக்கோடைய மூமெண்ட்டை போட்டு, நீங்கள் நல்லா பாருங்கள், ராக் மூமெண்ட் சைடில் பாருங்கள் WWE on Netflix, அதை டேக் பண்ணி போட்டிருக்காரு. ராக்கு வந்து இப்போ நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு வர மாதிரியும், ஸோ அதில் த ராக் ஆன் நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்றத போட்டிருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ராக் வர்றதுக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. இல்லாட்டா சம்மந்தமே இல்லாமல் ஏன் ட்ரிபிள் ஹெச் அவருடைய சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒரு டேக் பண்ணணும்? நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொன்னோம்ல, அதுவும் அவருடைய சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தார். அதுக்கு முன்னாடி த ராக்கு ஆன் நெட்ஃப்ளிக்ஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ the ராக்கோடைய ரிட்டனை நம்ம அதிகபட்சமாக நாளைக்கு எதிர்பார்க்கலாம். அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரிலங்க. நாளைக்கு ரா 3 ஹவர் ஷோவா இல்லாட்டா 2 ஹவர் ஷோவான்னு கேட்டிங்கன்னா 3 ஹவர்ஸ்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே சொல்லலை. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அதை பற்றி ஒரு பெரிய ரூமரே கிடச்சிருக்குது. ஸோ அதுக்கப்புறமா இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, ஃபேன்ஸுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு தான் ரிங்கு தான். ரிங்கை பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் டிசைனிங் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி டபிள்யூ வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர் வந்து ஸ்மாக்டவுனுக்கும் ராக் ரெட் கலரும் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்களாம். பட் ஆனால் அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் தெரில. அண்ட் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட ரிங்கை வந்து ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா ப்ரிவியூ பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஸ்மாக்டவுன் ஆரம்பிக்கும் போது டபிள்யூ வந்து ரிங்கை இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்களாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்னிக்கர்ஸு, கிரிக்கெட்டு இந்த மாதிரி எந்த எந்த ப்ராடக்ட் டபிள்யூ விளம்பரப்படுத்துதோ அவங்களுடைய விளம்பர பலகையை ஒவ்வொரு இதுலையும், இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ப்ரைம் மட்டும்தானே இருந்தது. ப்ரைம் மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 6-7 நிறுவனத்தை ஒரே நேரத்தில் அந்த ரிங்கில் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஒரு ரிங்கை வச்சுருந்தாங்களாம். பட் ஆனால் அதை எடுத்துகிட்டு தான் அந்த ப்ளூ கலரை போட்டிருக்காங்களாம். மேபி டபிள்யூ ட்ரையல் பார்த்துருக்காங்களான்னு தெரில. இதுக்கப்புறமா வர ஷோஸில் நம்ம இந்த மாதிரி விளம்பர பலகையில் உள்ள ரிங்கை தான் பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஏன்ப்பா டபிள்யூ இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா காசு தான் கைஸ். இந்த மாதிரி ரிங்கில் அவங்களுடைய ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா அது எவ்வளோ பெரிய ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் லோகன் பாலுடைய ப்ரைம் அந்த லோகோ போட்டு பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நிறுவனத்தை போட்டு நிறைய காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லி பண்ணுறாங்களோ என்னமோ. நம்ம ஐயன் ட்ரிபிள் ஹெச்சை பொறுத்த வரைக்கும் ரசல்மனியா 41 A to Z இதுதான் நடக்கணும், இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இப்போவே ப்ரிவியூ பண்ணிட்டாராம். இது அவங்களுடைய ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல சேஞ்ச் பண்ணுறேன், லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கலாம ரசல்மனியாவில் மெயின் ஈவெண்ட் வச்சா அது நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ப்ரிவியூவாக 3 மாதத்துக்கு முன்னாடியே ட்ரிபிள் ஹெச் ரெடியாக இருக்கிறத பார்த்து மற்ற எல்லா ஒர்க்கர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். இதுதான் மெயின் ஈவெண்ட் நடக்கும்னு சொல்லி மாற்றிருக்காரு. அண்ட் நம்ம வின்ஸ் மெக்மன் இருக்கும்போது ரசல்மனியாக்க கடைசி நிமிஷத்தில் கூட ஒரு சில மேட்சுங்களை சேஞ்ச் பண்ணுவார். இது அங்கே இருக்க ஒர்க்கர்ஸுக்கு ரொம்பவே ஒர்க் ப்ரெஷராக இருக்கும். கடைசி நேரத்தில் சேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க, நிறைய ஒர்க் ப்ரெஷராக இருக்குன்னு. பட் ஆனால் ட்ரிபிள் ஹெச் வந்து அந்த மாதிரி இல்லாமல் முன்னக்கூட்டியே எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணி இந்த மாதிரி தான் நடக்கணும், இப்படி பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கான்ஃபிடன்ஸ் பண்ணி பண்ணுறது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குதான். வின்ஸ் மெக்மன் இருக்கும்போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒர்க் ப்ரெஷராக இருந்திருக்குது. ட்ரிபிள் ஹெச் இருந்ததுனால இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் காய்ஸ், நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து இந்த வருஷம் ரசல்மேனியாவை லாஸ்ட் இயர் ரசல்மேனியாவை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காராம். போன வருஷம்லாம் கோடி ரோட்ஸோட மூமெண்ட்டு, டேமி பீஸோட மூமெண்ட்டுன்னு சொல்லிட்டு அலற விட்டுட்டாங்க. இந்த வருஷம் அதை விட அதிகம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். லாஸ்ட் இயர் ரசல்மேனியாவே பல பேர் பேசினாங்க. அப்போ இந்த வருஷம் சம்பவம் பயங்கரமாக இருக்கும் போல இருக்குதே.
அண்ட் காய்ஸ், வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்காக ரசல்மேனியாவில் யார் மோத போகிறா குந்தர் கூட அப்படிங்கிறது ஒரு பெரிய இதாக போயிட்டு இருக்குது. இப்போதைக்கு சிஎம் பாங்குக்கும் seth Rollinsக்கும் ரால மேட்ச் நடக்கல. இது மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம seth Rollins வந்து குந்தரை ஃபேஸ் பண்ணதுக்காக ஒரு ஸ்டோரி போவார். மேபி இந்த வருடம் ரசல்மேனியாவில் குந்தருக்கு அகேன்ஸ்டாக seth Rollins கூட மோதுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அண்ட் டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா seth Rollinsக்கும் குந்தருக்கும் ஒரு மேட்ச் வந்து ட்ரீம் மேட்சாக தான் இருக்குது. ஆனால் இன்னொரு ப்ரிவ்யூ பிளானும் இருக்குதான். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு பிளாட் பிளேட் பேப்பரில் குந்தர் வந்து கோல்டுபர்க்கை சேலஞ்ச் பண்ணியிருப்பார். அண்ட் கோல்டுபர்க்கும் இந்த வருடம் 2025 என்னுடைய கடைசி மேட்சை நான் விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நான் ஆல்ரெடி சொன்னதான் கைஸ், நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ரசல்மேனியாவில் எது நடக்கணும், குந்தரோட ஆப்போனண்ட் இவர் தான் சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாரு. அதனால தான் ரூமர் வந்து இப்படி பறக்குது. ஸோ மேபி அது குந்தர் வெர்சஸ் கோல்டுபர்க்காகவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படிலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக குந்தர் தான் அவருடைய ஹெவி சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணுவார். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கோல்டுபர்க் சொல்லிட்டார், இதுதான் என்னுடைய லாஸ்ட் மேட்ச், கடைசி மேட்ச்னு. அப்போ அதில் வின் பண்ணவோ போகிறாரு, தோக்க தானே போகிறாரு. And guys, multiple super star heavyweight championship match கூட நடத்த வாய்ப்பு இருக்குதான். அதாவது ராவை பொறுத்த வரைக்கும் பல ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக முதல்ல காத்துட்டு இருக்காங்க. ஒன்று drew McIntyre, இன்னொன்று சிஎம் பாங்கு, இன்னொன்று seth Rollins. இவங்கெல்லாம் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஸோ ஒரு fatal 4-way, fatal 3-way, sorry triple threat அல்லது ஃபேட்டல் 5-வே, நம்ம டிஎம்எம்பிஸ்லாம் சேர்த்து இந்த மாதிரி பல சூப்பர் ஸ்டார்ஸை ஒரே மேட்ச்சில் சேர்த்து கூட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறதுக்கு பிளான் இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா எல்லாருமே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி எல்லா சூப்பர் ஸ்டார்ஸையும் ஒன்றா வச்சு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத வைக்கலாம் அப்படிங்கிற பிளானும் இருக்குதான். ஸோ இந்த மாதிரி ட்ரிபிள் ஹெச்சோடைய பிளானில் ஏதோ ஒன்று அவர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. அது என்னன்னு தெரில. மேபி இந்த RAW Netflixக்கு போனதுக்கப்புறமா ராயல் ரம்பிள் நடக்கும்ல, அதுக்கப்புறமா குந்தருடைய ஆப்போனட் யார் அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு கவனிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் யார் வந்து குந்தர் கூட இந்த வருஷம் ரெசல்மேனியா போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் டு நம்ம சேனல்.